Sponsored by Netco Studio வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில்.
காரைக்குடி டாக்டர் உமையாள் ராமநாதன் மகளிர் கலைக் கல்லூரியில் கல்வித் திருவிழா நடைபெற்றது.
டாக்டர் உமையாள் ராமநாதன் மகளிர் கல்லூரியில் கல்லூரி நிறுவனர் டாக்டர் உமையாள் ராமநாதன் நல்லாசியுடனும் நிர்வாகத் தலைவர் ராமநாதன் வைரவன் நெறிகாட்டுதலிலும் கல்லூரி முதல்வர் முனைவர் ஹேமா மாலினி கணேசன் தலைமையிலும் கல்வி திருவிழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டத்திற்கு உட்பட்ட பல்வேறு பள்ளிகளில் இருந்து மாணவர்கள் கல்லூரியை பார்வையிட்டனர். கல்லூரியின் ஒவ்வொரு துறை மாணவிகளும் தங்கள் துறை சார்ந்த பல்வேறு திறன்களை பள்ளி மாணவிகள் உணர்ந்து கொள்ளும்படி ஆக்கப்பூர்வமாக வெளிப்படுத்தினர். ஆய்வுக்கூடங்கள், நூலகம் என்று கல்லூரி வளாகத்தில் உள்ள அனைத்து இடங்களையும் மாணவர்கள் பார்வையிட்டு கல்லூரி மாணவிகளின் கலைத்திறனையும் ஆய்வு நோக்கையும் கண்டு வியப்படையும் வண்ணம் மாணவிகள் பல்வேறு ஏற்பாடுகளை செய்திருந்தனர். அவர்களது இந்த சீரிய முயற்சியை ஊக்குவிக்கும் வண்ணம் சி. பாலா லட்சுமி உதவி பேராசிரியர் நானோ சயின்ஸ் மற்றும் டெக்னாலஜி அழகப்பா பல்கலைக்கழகம் சிறப்பு விருந்தினராகவும் நடுவராகவும் பங்கேற்று விழாவை சிறப்பித்தார். கல்லூரியின் தொழில் முனைவோர் கழகம் பள்ளி மாணவர்களுக்காகவும் கல்லூரி மாணவிகளின் தொழில் ஆளுமையை மேம்படுத்துவதற்காகவும் உணவுகள், சிற்றுண்டிகள், உடைகள், அலங்கார பொருட்கள் என அனைத்தையும் விற்பனைக்காக ஏற்பாடு செய்திருந்தனர். புள்ளி ஒன்று இரண்டு பள்ளிகளைச் சேர்ந்த ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இதில் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chettinad news channel.